கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ஸ்டான்லி ஜோன்ஸ் என்பவர் இப்படி சொல்லுகின்றார்: நாம் கவலைப்படும்படிக்கு இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை. இயற்கையாகவே நம்முடைய குணம் கவலைகளை எல்லாம் தள்ளிவிட்டு சந்தோஷித்திருப்பதுதான். நாம் யோசித்து யோசித்து கவலைப்படுவதனாலே நாம் பலவீனப்படுகிறோமே இன்றி பலப்படுவதில்லை. எல்லா கவலைகளும் கடந்து போகக்கூடியவை. நம்முடைய சரீரத்தில் சிறு வயது முதல் எத்தனையோ சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஏதாவது ஒரு காயம் இன்று வரை இருக்கிறதா என்றால் இல்லை. எல்லாம் தாமாகவே ஆறிவிடும். மருந்து போட்டாலும் போடாவிட்டாலும் காயங்கள் எல்லாம் ஆறும் இயல்புடையது. ஏனென்றால் நம்முடைய சரீரம் அப்படி படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே காயங்கள், கீறல்கள், சிராய்ப்புகள் இவைகளெல்லாம் ஏற்படும் போது வலியை தருகின்றன. ஆனால் நிச்சயமாகவே அவை ஆறிவிடுகின்றன. நாம் கடந்து செல்லும் பாதையிலே நாம் சந்திக்கும் அநேக காரியங்கள் நமக்கு கவலையை தரலாம். ஆனால் நாம் கவலைப்படுவதற்காக படைக்கப்படவில்லை. நாம் சந்தோஷித்து மகிழ்ந்து கர்த்தரை ஆராதிக்கும்படிக்குத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நினைவோடு கவலைப்பட ஏதுவானவைகள் நேரிடும் போதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம் என்று சொன்னார். ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஆம், நாம் அனுபவிப்பவை லேசான உபத்திரவங்கள். அவை கடந்து செல்லும். அவற்றின் முடிவு நித்திய கன மகிமை இருக்கிறது. அதை தர வல்லவராகிய கர்த்தரை நோக்கி பார்த்து நம்மை திடப்படுத்திக் கொள்வோம். அப்பொழுது கவலைப்பட ஏதுவானவைகளை நாம் மேற்கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.